ஒரு ஊர்ல பெரிய கஞ்சன், பணக்காரரு, ஆனா கஞ்சன், கொடுக்கவே மாட்டார். இப்ப இவங்க போய் என்ன செஞ்சிருக்கிறாங்க, ஐயா நீ கொடுக்கவே வேண்டாம், சும்மா ஒரு 1 லட்ச ரூபாய்க்கு செக்கை கொடுங்க, நாங்க திருப்பி கொண்டு வந்து கொடுத்துறோம் அப்படின்னு இருக்காங்க. கொடுங்கய்யா, திருப்பி கொண்டு வந்து சத்தியமா கொடுத்துருவோமையா, நம்பிக்கைக்குரிய ஆட்கள் தான். இல்ல செக் லீஃப் வீணா போயிருமேன்னு இருக்கேன் அந்த ஆளு. சரி செக் லீஃபு கூட நான் ஒரு 5 ரூபாய் கொடுத்துறேன் அப்படின்னு சரின்னு சொல்லி 1 லட்ச ரூபாய் எழுதி கையெழுத்து போட்டு செக் லீஃப். இப்போ இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, இதை எடுத்துக்கிட்டு போய் ஒவ்வொரு ஆள்கிட்டயா காமிச்சிருக்காங்க. ஏய் அவனே 1 லட்ச ரூபா கொடுத்துருக்காயா அப்படின்னு ஊருக்குள்ள ஒரு வயலுக்கும் தூக்கம் வரல. அவனே ஒன்னா அப்பனா 3 4 எல்லாம் கொடுத்துருக்காங்க ஒரு நல்ல காரியத்துக்கு. கொடுத்து எல்லாம் வாங்கி சேர்த்ததுக்கு அப்புறம் கடைசியா போய் ஐயா சொன்ன மாதிரியே இந்தாங்க திருப்பி வாங்கிக்கிறேங்க அப்படின்னு அவர் சொன்னாராம். இல்லை இல்லை நீங்களே வச்சுக்கிறீங்க அப்படின்னாராம். ஏங்க? இல்லை எல்லாரும் போன் அடிச்சாங்க, நீயே 1 லட்ச ரூபா கொடுத்தியாம்ல அப்படின்னாங்க. இல்லைன்னு சொல்ல முடியல, ஆமான்ட்டேன். ஒரு மாதிரி நல்லா தான் இருக்கு வச்சுக்கோங்கன்னாராம். எப்படி? ஒரு மாதிரி நல்லா தான் இருக்கு வச்சுக்கோங்க. இந்த கொடுக்கறதுல இருக்கிற இன்பம் இருக்கு, அதுக்கு விலை கிடையாது, அதுக்கு விலை கிடையாது.